ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அஞ்சு ஏக்கரா பூமிங்க. இந்த அஞ்சு ஏக்கரா பூமி தரிசு நிலம் தாங்க. இதில் தண்ணி வசதியெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த பூமி தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பாறைகள் வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து இந்த நொறுக்கு பாறை தாங்க, எடுக்கிற மாதிரி பாறை தான். சின்ன சின்ன பாறைகள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட சரிவு பார்த்திங்கன்னா கிழசரிவு வடசரிவு பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வட்டம் கொளப்பலூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கொளப்பலூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். இந்த பூமிக்கு சுற்றிலுமே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம்தாங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. அருகருகே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வீடுங்கள் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி குடியிருக்கலாம். இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.